அதுக்கு தான் செய்யக்கூடாதுங்க.
குஞ்சு குமரிகளை
செலவு காசு
குஞ்சு குமரிகளை குறுகுறுன்னு பார்க்கப்படாது.
குமரிக்கு ஏது குஞ்சு?
குமரி இந்த வேலை தானே ஆகாதுங்கிறது.
இந்த வேலை என்ன?
இங்க
கிருத்துருவமாவே பேசக்கூடாது. குமரிக்கு ஏது குஞ்சு?
அப்ப கிருத்துருவா நீங்க பாடினா அப்புறம் கேட்காம என்ன பண்ண?
குஞ்சு குமரின்னா அது வரலையே அர்த்தம்.
அப்புறம் என்ன அர்த்தம்?
குமரி பிள்ளைன்னா வயசு பிள்ளைன்னு அர்த்தம்.
சரி.
குஞ்சு குமரினா பன்னெண்டு பன்னெண்டரை பன்னெண்டே முக்கா அந்த ஸ்டேஜ், அதுதான் குஞ்சு குமரி.
ஆஹா. ஆ
அந்த மாதிரி பிள்ளைகளை குருன்னு பார்க்குற வேலை இருக்கக்கூடாது. கை கவுட்டுக்குள்ள போறதுல ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம கவுட்டுக்குள்ள கை போனா தப்பு இல்லை.
ஆ
அடுத்தவன் கவுட்டுக்குள்ள கை உயரக்கூடாது. அப்படி போச்சுன்னா அவனுக்கு அது சுகமா இருக்கும், நமக்கு அது சோகமாய்க்கிறோம்.
ஆ என்ன
அதனால கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் வந்துட்டேன்.
கூடியிருக்கும் வணக்கம் தந்திட்டேன்.
சிறு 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 உணி மாட்டி செந்தமிழ்நாட்டு இசை கூட்டி பல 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 கதை சொல்லி
வாட்டி செந்தநாட்டு இசை கூட்டி கதை சொல்லி
பாட்டுடன் நாடகம் பார்த்திடுங்க.
பார்த்தாட பார்த்திடுங்க.
கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
அரசியல் எல்லாம் தெரியாது, அபிநய தொடர்பு கிடையாது. நாடகம் நடிக்கிற எங்களுக்கு
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு
நாட்டிலே எல்லாரும் வெறுங்க.
நாட்டில் எல்லாரும்
கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கொள்ளை அடிப்பவன் அடிக்கட்டும், கொள்ளை அடிப்பவன் அடிக்கட்டும், குடிச்சிட்டு கும்மாளம் போடட்டும்,
அடிக்கட்டும் ஐயா குடிச்சிட்டு
கூட்டு களவாணி சேரட்டும்,
கோட்டி களவாணி சேலத்தை
கூட்டோடு கைலாசம் போகட்டும்.
கோடலை கைலாசம் போகட்டும்.
எங்கள் வாழ்க்கை கலையாலே
எங்கள் வாழ்க்கை கலையாலே
கூத்தாட வந்துட்டேன், கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன், வணக்கம் தந்துட்டேன்.
தந்துட்டேன் தந்துட்டேன் தந்துட்டேன்.
அம்பிடுதான். அன்பு நாடக கலாரசிய பெருமக்களே, கலையின் மீது அபிமானம் கொண்டு அமர்ந்திருக்கின்ற கலாரசிய பெருமக்களே, உங்கள் அனைவரும் எங்களுடைய நாடக கலைக்குழுவின் சார்பிலே மனம் கனிந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு வருக வருகவன அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி, நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். நல்லபடியா சாமியை கும்பிட்டுட்டு நாடகத்தை ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆமாங்க.
நல்லபடியா நடத்தி முடிக்க வேண்டிய வேலை எங்க வேலை, நல்லபடியா உட்கார்ந்து ரசிக்கிற வேண்டிய வேலை உங்க வேலை.
யாரு? ஆ, உங்க வேலை.
அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க சரியா செஞ்சுட்டா நாடகம் சிறப்பா இருக்கும்.
ஆ, சிறப்பா இருக்கும்.
அதுல எந்த கோளாறும் இல்லை.
ஆமா.
அதுல கூட்டமும் பரவாயில்லை.
ஆஹா,
இந்த பனி நேரத்தில் கூட்டம் வருமானு தான் யோசிச்சேன்.
அதான்.
ஆனால் அதுக்காக தான் என்ன செஞ்சிருக்காங்க, நாடகக்காரங்களுக்கு மட்டும் கொட்டை போட்டு விட்டுறமே, நம்ம மட்டும் கொட்டுற பணியில் உட்காந்துட்டு கூத்து பார்க்கணுமா, இது நம்ம தலையெழுத்தா அப்படின்னு நம்ம நினைப்பாங்களேங்கிறதுக்காக தான் அவங்க உட்காந்து பார்க்கறதுக்கு தகர கூட்டா போட்டு விட்டுருக்காங்க.
ஆ, பலே பலே.
நம்ம நினைக்கிற உண்மையிலே சொல்ல போனா இது பாவம்.
பொது நலம். எது கொட்டையை போட்டதா?
நம்ம இந்த கார்த்திகை மாதம் தை மாதம் வரைக்கும் நாடகம் ஆடுறது நம்ம நம்ம காசு வாங்குறதுக்கு பெரிய பாவம்.
அது சரி.
ஏன் அவங்கள கொண்டாந்து இப்படி பணியில உட்கார வச்சு இம்சப்படுத்தி அந்த காசை வாங்குறோமே, இது பாவம் நினைக்கிறோமா?
ஆ ஆ, என்னங்க சொல்றீங்க?
தப்பு இல்லை. விஷயம் இருக்கு, ரெண்டு விஷயம் இருக்குதுல.
பாவமா இல்ல தப்பு இல்லையா? சரி.
அவங்கள பணியில உட்கார வச்சு கொடுமைப்படுத்துறோம்னு நினைச்சா ஒரு வகையில பாவம் தான்.
ஆ, பாவம்.
ஒரு சின்ன உதாரணம் உங்களுக்கு சொல்றேன்.
சொல்லுங்க.
இப்ப ஐயப்பன் கோயிலுக்கு நடக்க முடியாத ஆளுங்க என்ன செய்யறாங்க?
ஆ, டோலி டோலி.
நடந்து போறவங்க நடந்து போறாங்க, நடக்க முடியாத ஆளுங்க டோலியில போறாங்கல்ல.
ஆமா.
அந்த டோலியில போறவங்க நாலு பேர் தூக்கிட்டு போறானே, அதுல சில பேர் நினைக்கிறாங்க பாவத்தை தொலைக்கத்தான் கோயிலுக்கு வர்றோம், இங்க வந்து ஒருத்தர் மேல ஏறி உட்கார்ந்து போய் அவங்க நாலு பேரையும் சுமக்க மாட்டாங்க கொண்டு வரானே, இது பாவத்தை சுமக்கவா, முடிஞ்சா நடந்து போவோம், இல்லைன்னா போக வேண்டாம் அப்படின்னு நினைச்சா அது சரியா தப்பா?
ஆ ஆ, அங்கிருந்து. ஆ, அது ஆ ஆ, தப்பு தான்.
தப்பா சரியா? குழப்பக்கூடாது. அவனை சுமக்க வைக்கிறது பாவம்னு நினைச்சா அவன் எப்படி பொழைப்பான்னு கேட்கிறேன்.
ஆ, ஓ, இந்த தொழிலு.
அவனுக்கு அதான பொழப்பு. நாலு பேர் ஏறி தூக்கி கொண்டு இறங்கி விட்டாக்கா அவனுக்கு காசு.
ஓஹோ.
அதனால அது ஒரு வகையிலே பாவம் அல்ல.
ஆ,
அவனுக்கு பொழைப்பு கொடுக்கறதுக்கு அதுவும் புண்ணியம் தான்.
ஓ, காசு கொடுக்கறதுனால தூக்கிட்டு போனாலும் அந்த பாவத்தை அவங்க. ஆ,
புரியுதா? அது மாதிரி நம்ம அவங்களை உட்கார வச்சு காசு வாங்கணும்னு நினைச்சா அது ஒரு பாவம் தான்.
பாவம் தான்.
ஆனா இப்படி ஒரு நேரத்துல இப்படி ஒரு கலையை அவங்களுக்கு விருந்தா கொடுக்கணும்னு நினைச்சா அது ஒரு புண்ணியம் தானே.
தானே.
அதனால புண்ணியம் நமக்கு சேரட்டும், பாவம் யாருக்கு சேர்ந்தா நமக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆகையினாலே நீங்க நல்லபடியா கூத்து பாருங்க. ஆனா மாசம் இந்த மாசம் கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும் பனி நேரம்.
ஏங்க? ஆ,
ஆனா பனி பெய்யுதுன்னு நினைக்க வேண்டாம், அது அது பணியை செய்யுது, நம்ம நம்ம பணியை செய்வோம்.
ஏ, சரி. ஓகே.
காரணம் என்னன்னா வருஷத்துக்கு பன்னிரெண்டு மாதம். இந்த பன்னெண்டை மூணு பங்கா பிரிச்சிருக்கான்.
ஓ, எப்படி?
முன்னாங்கு பன்னெண்டு இல்லையா?
பன்னிரெண்டு. ஆ, எதுக்காக?
வருடத்துக்கு பன்னிரெண்டு மாசம்.
ஆ, எப்படி?
இது மூணு பங்கா பிரிச்சிருக்கான். முன்னாங்கு பன்னெண்டு, பன்னெண்டு மாசம்.
வருஷத்துக்கு
இதை மூணு பங்கா பிரிச்சிருக்கான்.
இது எப்படி?
முன்னாங்கு பன்னெண்டு. ஏயா திரும்ப கேட்டா அதே தயா சொல்ல
என்னங்க?
அண்ணே மூணு மூணா பிரிச்சிருக்கான்.
முடியும். நீ மூணு மூணா சாப்பிட்டு அப்புறம் முட்டையாகு.
அந்த மூணு இல்லடா லூசு.
ஏய் நாலு நாளா பிடிச்சிருக்காங்க.
அதாவது முன்னாங்க பன்னெண்டுன்னு ஏன் சொல்றான்னா, கார்த்திகை மார்கழி தை மாசி, இது மாசி வரைக்கும் இந்த பனி இருக்கும்.
ஏன்? ஓ மாசி வரை.
கார்த்திகை மார்கழி கடும் பனி காலம்.
ஓ
தை மாசத்துல தரையும் குளிருமா, மாசியில மச்சும் குளிரும்.
புரட்டாசியில
புரட்டாசி இந்த நக்கல் வச்சுதான் நான் ஒரு ரூட்ல போயிட்டு இருக்கேன், ரூட்டை மாத்தி விட்டுருக்கேன்.
போக புரட்டாசியில பூராமே குளிரும்.
பூரா குளிரும், அப்படி விட்டுருவோம், நமக்கு எதுக்கு பிரச்சனை. ஆக இந்த பனி பெய்யற காலத்துல இந்த கார்த்திகை மார்கழி தையில நாடகம் ஆடும்போது ஒரு பெரிய ஒரு கோளாறு என்னன்னா, நம்ம ஏதாவது நல்ல விஷயம் சொன்னோம்னா கை தட்டலாம்னு அவங்க மனசு நினைக்க, ஆனா தட்ட முடியாது.
சரி. ஏன் வசதி வந்தாவ
கை தான் கை தான் கவுட்டுக்குள்ள போயிருங்க.
ஏன் அங்க போகுது?
குளிருக்கு மட்டும் கை ரெண்டு இடத்துக்கு தானா போகும்.
எந்தெந்த இடம்?
ஒன்றும் இப்படி கொடுத்து பாருங்க, இல்லைனாக்கா இப்படி கொடுத்து பாருங்க.
அக்கில் கவடு.
என்ன காரணம்?
உடம்புல சூடான இடம் அந்த ரெண்டு இடம் தான், எப்பவுமே கதகதப்பாவே இருக்கும்.
ஓஹோ
அதுக்கு தான் காய்ச்சல் பார்க்குற டாக்டர் கூட நம்மளை மாதிரி பெரிய ஆளுகளா இருந்தா தெர்மாமீட்டர் ரெண்டு உதற உதறிட்டு நாக்கத்தை கொஞ்சம் அடியில் வச்சு பார்ப்பாங்க.
ஆ சரி.
கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருந்தா கையை கொஞ்சம் அக்கில் வச்சு பார்ப்பாங்க.
ஓஹோ
ரொம்ப பச்சை பிள்ளையா இருந்தா கவட்டத்தை கொஞ்சம் உள்ள வச்சு ஆத்தாடி நூத்தி ரெண்டு டிகிரி இருக்குன்னா வேற காய்ச்சல் தாயா, நீ ஏன் வேற சிந்தனைக்கு போயிட்டு இருக்க.
பச்சை பிள்ளைக்கு நூற்றி ரெண்டுண்ணா? இல்லை இல்லை.
ஆக உடம்புல உஷ்ணமான பகுதி அந்த இடம் தான். கை கவட்டுக்குள்ள போறதுல ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம கவட்டுக்குள்ள கை போனா தப்பு இல்லை, அடுத்தவங்க கவட்டுக்குள்ள கை உயரக்கூடாது.
ஆ
அப்படி போச்சுன்னா அவனுக்கு அது சுகமா இருக்கும், நமக்கு அது சோகமாயிக்கிறோம்.
ஆ எது?
அதனால கையை கவனமா வச்சுக்கிறேன்னா இந்த விஷயம் கிளைமேட் எப்படி மாறுதோ அந்த சீதோஷ நிலை மாறுற மாதிரி நம்ம மனசு மாறும்.
ஓஹோ ஆ ஆ
எப்படி சொல்றிய?
நல்லா கவனிச்சு பாருங்க. புருஷன் முண்டாட்டில ரெண்டு விதம் இருக்கு.
என்ன விதம்?
எப்படி?
ரொம்ப அந்யூன்யமா இருக்க புருஷன் முண்டாட்டி எப்பவுமே ஒன்னாவே இருப்பாங்க.
ஓஹோ
அப்படி பொண்டாட்டி சிலது நாயும் பண்ணியுமே அடிச்சுக்கிற புருஷன் பொண்டாட்டி
ஓ
எந்த நேரமும் சண்டை,
இப்படி இருக்கு. இது ரெண்டுல கார்த்திகை மார்கழியில் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டே இருக்க புருஷன் பொண்டாட்டியா இருந்தா கூட பொண்டாட்டி வெளியில போய் திண்ணையில படுத்திருந்தான்னா சைஸா கூப்பிடுவேன், என் கழுதை கொசு கடிக்குதா இல்லையா, உள்ள வந்து போடவா.
சரி. எப்படி? ஆ எவ்வளோ அக்கறையா இல்லை சண்டை ஓட்டாலும் கூட.
அக்கறையும் இல்லை நக்கறையும் இல்லை.
அப்புறம்
இவன் அனப்புக்கு கூப்பிடுறேன் முண்டை குளிருக்கு அப்படின்னு அக்கறையில கூப்பிடுறாரு.
ஆ
பாசம் இல்லையா?
இதுவே பங்குனி சித்திரையில பாரு, ரொம்ப ஒத்துமையா இருக்க பொண்டாட்டியா புருஷனா இருப்பா.
ஓ எங்கே போனாலும் இன்ப சொல்லுவ மாதிரி.
அப்படி புருஷன் பொண்டாட்டி கூட பங்குனி சித்திரையில பொண்டாட்டி லேசா கையை மேல போடுறேன், தள்ளி பாக்குறேன், கசகசம் இருக்கா இல்லையா அப்படிமா.
ஆ ஆ
அப்ப என்ன காரணம்?
மூடு இல்லை.
அந்த மூடு இல்லையா, அந்த வெக்க, அந்த மாதிரி சீதோஷண நிலைக்கு தக்க மாதிரி மனிதனுடைய மனோநிலையும் மாறுமா.
ஆ
அதனால அதை நம்ம பெருசுபடுத்தாம இப்ப நம்ம பொழப்ப நம்ம பார்க்கிறோம். நீங்க நாடகத்தை எப்படி பார்க்கணுங்கிறத உங்களுக்கு நான் தெல்ல தெளிவா எடுத்து சொல்ல போறேன். கவனிக்கணுமா? அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க, ஆதரவை எங்களுக்கு தரவு வேணுங்க,
அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க, உங்க ஆதரவை எங்களுக்கு தர வேணுங்க.
இணைஞ்சு செஞ்சு நாடகத்தை கெடுக்க வேணாங்க,
இறங்கி செஞ்ச நாடகத்தை கெடுக்க வேணாங்க.
செஞ்சு நாடகத்தை கெடுக்க வேணாங்க, உலகத்திலே யாரும் இல்லைங்க.
அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க, உங்க ஆதரவை எங்களுக்கு தர வேணுங்க.
அப்படியே போங்க.
கூட்டத்திலே
என்ன
கூட்டத்திலே கூச்சல் குழப்பம் செய்யக்கூடாது. குஞ்சு குமரிகளை குறுகுறுன்னு பார்க்கப்படாது.
கூட்டத்திலே கூச்ச குழப்பம் செய்யக்கூடாது. குஞ்சு குமரிகளை குறுகுறுன்னு பார்க்கக்கூடாது.
ஏன் பாட்டு பாடிப்படிய?
கூட்டத்தில் வெகு பணம் செலவு பண்ணி இந்த நாடகத்தை நடத்துற.
கூச்சல் குழப்பம் செய்யக்கூடாது வச்சிருக்காங்க, கூத்து கட்டு போவாங்க.
அப்போ கூச்சல் குழப்பம் பண்ணா நியாயம்.
ஓ,
அதுக்கு தான் செய்யக்கூடாதுன்னு.
குஞ்சு குமாரிகளை
செலவு காசு
குஞ்சு குமரிகளை குறுகுறுன்னு பார்க்கப்படாது.
குமரிக்கு ஏது குஞ்சு
குமரி இந்த வேலை தானே ஆகாதுங்க.
எந்த வேலைன்னு
அங்கே
கிருத்துருவமாவே பேசக்கூடாது. குமரிக்கு ஏது குஞ்சு?
அப்ப கிருத்துருவா நீங்க பாடினா அப்புறம் கேட்காம என்ன பண்ணுவ?
குஞ்சு குமரின்னா அது வரலையே அர்த்தம்.
அப்புறம் என்ன அர்த்தம்?
குமரி பிள்ளைன்னா வயசு பிள்ளைன்னு அர்த்தம்.
சரி.
குஞ்சு குமரினா பன்னெண்டு பன்னெண்டரை பன்னெண்டே முக்கா அந்த ஸ்டேஜ், அதுதான் குஞ்சு குமரி.
ஆஹா, ஆ,
அந்த மாதிரி பிள்ளைகளை குருன்னு பார்க்குற வேலை இருக்கக்கூடாது. நாடகம் பார்க்கறதுக்குன்னு சில ஆள் வரும், இந்த வேலை பார்க்கறதுக்குன்னு சில ஆள் வரும்.
சரி,
அது எனக்கு எந்த வேலைன்னா?
ஏதாவது ஒரு பிள்ளையை கரெக்ட் பண்ணி வச்சிருப்பேன் நம்ம அங்கிட்டு இங்கிட்டு எங்கிட்டாவது போய் நின்று பேசினோம்னா அவங்க ஆத்தா போய் அண்ணன் தம்பி அடிக்கிறாங்க.
ஓஹோ,
நாடக கொட்டாய்க்கு வந்துட்டோம்னா விடிய வரைக்கும் நாய் பிய்ய முறைச்ச மாதிரி முறைச்சு பார்த்துட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூட்டத்தோட கூட்டமா அப்படின்னு அந்த பிள்ளையை செட்டப் பண்ணி சொல்லியிருப்பேன்.
ஆ ஆ,
நீ அந்த மூலையில் உட்காந்துக்க, நான் இந்த பக்கம் உட்காந்துருப்பேன், சிகப்பு சட்டை போட்டு வந்திருப்பேன் அப்படின்னு வந்து கரெக்ட் பண்ணி உட்காந்துருப்பேன்.
ஓஹோ,
விடிய வரைக்கும் என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேன். அந்த பிள்ளையவே குர்ருன்னு பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
ஆ, ஓஹோ,
அந்த பையன் பிள்ளை என்னையவே பார்த்துக்கிட்டு இருக்கு.
அது யார் சிகப்பு சட்டை ஓட்டாலும் பார்க்கும் போல.
அது ஏய் அது இல்லை, அட கன்றாவிய நான் வேற ரெண்டு சட்டை அது இல்லை. கோமாளி என்ன சொல்றாரு என்ன பேசுறாருன்னு அதை கவனிச்சுக்கிட்டு இருக்கோம்.
கவனம்.
அப்ப அவனுக்கு என் மேல வர்ற கடுப்பை பார்க்கணுமே.
ஏன்?
அது எத்தனை கிலோமீட்டர் தள்ளி வந்து உட்காந்துருக்கீங்களா பார்க்க, அந்த வெண்ணையவே பார்த்துக்கிட்டு இருக்கா பாரு.
ஆ, அந்த வெண்ணெய் யாரு?
நான் தான் அந்த வெண்ணெய், வேற யாரு? உட்காந்து மந்திரம் போடுவேன்.
என்னது?
திரும்பிப்பார் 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 லேசா அந்த பிள்ளை அப்படின்னு அப்படி சட்டை தூக்கிட்டு அப்படி உட்காந்துருக்கான். அந்த பிள்ளை அவனை பார்க்க திரும்பாது.
அப்புறம் யார?
சுக்குமல்லி காப்பி எங்கடா விற்கிறாங்கன்னு தேடிட்டு இருக்கேன். இந்த பையன் அவனைத்தான் பார்க்கலாக்கணும். அப்படி யாரும் நினைச்சு வந்திருந்தா தயவு செய்து நானும் தொழில் பண்ணணுமா இல்லையா, என்னைய கொஞ்சம் ஒரு கடக்கண்லையாவது பார்த்துக்கிறேன் ராஜாக்களா. கூட்டத்திலே கூச்சல் குழப்பம் செய்யக்கூடாது, குஞ்சு
குஞ்சு குமரிகளை கொழுவுன்னு பார்க்க கூடாது. கூட்டத்துல கூச்ச குழப்பம் செய்யக்கூடாது. குஞ்சு குமரிகளை கொழுவுன்னு பார்க்க கூடாது.
அங்க இங்க காலை விட்டு ஆட்டப்படாது.
அங்க இங்க காலை விட்டு ஆட்டக்கூடாது.
என்னையா இப்படியே நிப்பாட்டிங்கன்னா அந்த பாட்டை எப்பத்தாங்க நான் பாடி முடிக்க?
இல்ல,
ஆ,
இந்த பாட்டை இப்படியே நிப்பாட்டுங்க.
இது பாட்டு தானான்னு சந்தேகமா இருக்கும் உங்களுக்கு.
இல்லங்க,
ஆ, காலை விட்டு ஆட்டப்படாது.
அங்க இங்க இந்த பெட்டிக்காரர் காலை ஆட்டுறதுன்னா இந்த எப்படிங்க சத்தம் வரும்?
கோவம் வருதா வரலையா?
ஐயோ, அவரு காலை விட்டு ஆட்டுவாங்கய்யா, நான் பெட்டிக்குள்ள விட்டுக்கிட்டு ஆட்டுறத சொல்லல, ஜட்டிக்குள்ள விட்டு ஆட்டுறத சொல்லிட்டு இருக்கேன்.
சரி சரி,
அது எப்படி சொல்றியா?
இப்போ கூட்டத்தில் ஆணும் பொண்ணு ஒண்ணும்னா கலந்து உட்காந்துருக்க அரிசியும் பருப்பா.
ஓ ஓஹோ,
எவ்வளவுதான் அரிசியும் பருப்பா ஒண்ணும்னா கலந்து உட்கார்ந்தாலும் அக்கா யாரும் தங்கச்சி யாரும் பொண்டாட்டி யாரும் தெரியாம போயிருமா?
ஆ,
நல்லாவே தெரியும்.
சில பேர் இந்த குளிருக்கு கையை காலை அப்படி ஓட்டிடுவேன்.
நல்லா தெரியும்.
அது இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் நடக்குது.
எல்லா இடம்னா
நாடா கொட்டாய், சினிமா கொட்டாய், பஸ்ஸு, ரயிலு. பஸ்ஸில் தான் முக்கியமாக பார்க்கலாம்.
எப்படி?
கரெக்டாக ஏழு சீட்டில் பார்ப்பேன். அப்படியே தேடி எங்கடா நல்ல சின்ன பிள்ளையா செவத்த பிள்ளையா உட்காந்துருக்குன்னு பார்த்து அந்த சீட்டுக்கு பின்னாடி சீட்டில் இடம் போட்டுருவேன்.
ஓஹோ,
இடத்த போட்டு கீழே இறங்கிடுவேன். அப்படி கீழே இறங்கி சைஸாக பேப்பர் பார்த்துட்டு நிற்பார். வண்டி கிளம்பும்போது கொடுக்கணும்னு ஓடி போய் உட்காருவேன்.
ஆ ஆ
இவன் உட்கார்றதுக்குள்ளே எவனாவது அந்த சீட்டில் உட்காந்துட்டானு அவனை கிளப்புறதுக்கு இவன் பண்ணுற பாடு இருக்குவார்.
ஆ என்ன?
சைஸாக சொல்லுவேன், அடே கொஞ்சம் மயக்கம் வரமா இருக்குது, காற்றுலனா நான் அந்த ஓரமாக உட்காந்துக்கிறேன். அவன் அந்த வெங்காயத்துக்கு தான் நாங்களும் உட்காந்துருக்கோம், மூடிக்கிட்டு இருட்டுருவேன். விட மாட்டேன். சைஸாக அப்படி உமட்டுற மாதிரி
ஆஹா, வெள்ளை சட்டை நார போகுது.
ஐயையே நீயே உட்காந்துடா முண்டன்னு சொல்லி அவன் போயிடுவான். உட்காந்துட்டு கண்டக்டர் டிக்கெட்டை கொடுத்துட்டு போக வரைக்கும் வெயிட் பண்ணுவான்.
ஓ ஆ என்ன டியூட்டி கலெக்டரா?
அவர் அங்கிட்டு போக இவன் டியூட்டி ஆரம்பிச்சிருவான். அதில் இந்த சீட்டுக்கு ஜன்னலுக்கு கூட கேப் இருக்குல்ல, அதில் கையை லைட்டாக விட்டு இந்த
ஆமா,
கேப்ப அடைப்பான் போல.
சுண்டு வரல மட்டும் அந்த பிள்ளை முதுகில் அப்படி பட்டும் படாமல் நைஸாக தட்டுவான்.
அது ஏன் சுண்டு வரல மட்டும் சிங்கப்பூருக்கு ஆள் எடுக்கிறாங்க?
அதான் டெஸ்ட்டு.
இல்லப்பா.
இல்லையா, அந்த பிள்ளை என்னன்னு சொல்லுதான்னு பார்க்கறது. அப்படி தட்டும் போது அந்த பிள்ளை லேசா அப்படி திரும்பிச்சு
என்ன?
தூங்குறாங்களா தெரியாம படுதான்.
அதுக்குள்ளேயுமா?
என்னடா அங்க போனது? ஒருவேளை அந்த பய உள்ள நம்ம சடதான் உரசுது போலன்னு கண்டுக்கிறாம இருந்துச்சு, இவன் கம்பெனி கொடுக்கும் போல இருக்கு அப்படின்னு அடுத்து ரெண்டாவது வரல இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தள்ளுவேன்.
ஆ ஆ
அப்பவும் கவனிக்கலைன்னா நாலு வரல உள்ள ஒருத்தருக்கு அப்புறம் குடிச்சு விடுவேன்.
எதா
ஏங்க
குடிக்கிறவனு கேளுங்க, என்ன கேட்டால் எனக்குன்னே தெரியும்.
ஏங்க இவ்வளவு சரியா சொல்றியா?
ஏங்க
அப்புறம்
இதுல
இவ்வளவு நாள் சைடில் ஒரு சீட்டு ஓரமாக உட்காந்ததே இல்லையா?
நமக்கு அந்த பழக்கம் கிடையாது. இதுல காலை விடுறான் பார், அவனுக்கு கலைமாமணி பட்டமே கொடுக்கலாம்.
அப்புறம் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
தேடுவேன் புழுங்க கிட்டுற மாதிரி இப்படியே வந்து முண்டை உனக்கு தான் எட்டலையே மூடிக்கிட்டு பேசாம இருக்க வேண்டியதானே. நகண்டு நகண்டு குண்டி சீட்டு நுனிக்கு வந்துடும். இப்ப இருக்க பயவுடைய பூரா அந்த குதி உயரமா வச்சு செருப்பு போடுறதில்ல,
ஐ
ஐகிள்ஸ்.
அந்த செருப்பை கழட்டி விட்டு கூட காலை தூக்கி முட்டுக்கால் கொடுத்து இப்படி உட்காந்துருக்கு.
ஓஹோ
இந்த முண்டை பையன் கீழே இப்படி இறங்கினோடனே கால் இருக்கிறது தெரியாது. காலு தானாக்கம் நினச்சிக்கிட்டு செருப்பை சுரண்டிக்கிட்டு ஊர் வந்து சேர்ந்துருவேன்.
ஓஹோ, என்ன கம்பெனி?
அங்கே வந்து சொல்லுவேன், சூப்பர் கம்பெனி, செருப்பு கம்பெனி தான், வேற என்ன. அங்கே எங்கே ஏன் போவேன், நம்ம நாடக வண்டியிலே இந்த வேலை பார்க்குறாங்க.
என்ன சொல்றியா?
ஏங்க அப்படி சொல்லாதீங்க, அப்படி சொல்லாதீங்க.
லொப்ப பயலு ஊருக்கே புத்தி சொல்றா, அப்ப நம்மகிட்ட இருக்க குத்தத்தை சொல்றமா இல்லையா?
அவன் தூங்குறதுக்கே நேரம். ஏங்க அப்படி சொல்லாதீங்க, தூங்குறதுக்கே அவனுக்கு நேரம் இல்லை.
அப்ப அதான் சும்மா சொல்லாது.
என்ன சொல்றியா?
ஒரு எல்லாரும் நம்ம நாடக வண்டியிலே பண்றாங்க.
என்ன சொல்றீங்க?
என்னங்க சொல்றிய?
சத்தியமாயா நம்ம நாடக வண்டியில இந்த மாதிரி பண்றாங்கன்னு ஆ, நான் கண்ணால பார்த்தேன்.
நம்ம ஆளுகளா வண்டியில? என்னங்க சொல்றிய?
வயிறை புடுங்க சொல்றேன், அதுதான் சொல்லிட்டு இருக்கப்ப என்னங்க சொல்றேன் என்னங்க சொல்றேன். எல்லாரும் உன்னைய மாதிரி என்னைய மாதிரி நல்லவனா இருப்பாங்களா? அண்ணே வணக்கண்ணே, வணக்கண்ணே, அதை வாங்கிக்கல.
அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே. பேருண்ணே சரி, பெயர் சொல்ல விரும்பாது அண்ணன் யூடியூப் ரசிகர், நம்முடைய அன்பு ரசிகர் அண்ணா அவர்கள் ரூபாய் ஐநூறு நன்கொடையாக வழங்கி ஆயிரம் ஆயிரம் சாரி ஆயிரம் கொஞ்சம் பார்வை கம்மி, ஆயிரத்தி ஐநூறு நன்கொடையாக வழங்கி பெருமைப்படுத்தியிருக்கிறார்கள்.
ஆயிரம் இல்லை.
அன்பு உள்ளத்துக்கு மனமார்ந்த நன்றி, நடிகர் வணக்கம். அண்ணா எனக்கு மட்டும் தானே கேட்டுக்கிறேன், குழுவுக்கானே இல்லை இல்லைண்ணே எனக்கு தானே.
இல்ல இல்ல அண்ணனுங்க, உங்களுக்கு தாங்க.
ஆமாம், ஏன்னா நீங்கள் இப்படி கேட்பாங்கங்கிறேன்.
உங்க ரசிகருங்க.
நன்றி, அன்பு உள்ளத்துக்கு மனமார்ந்த நன்றி நன்றி. ஏன்னா இல்லடா எனக்கு தான் நம்ம வேலை
ஆடா அவரு
இதுக்கு நீ காளையார் கோயில் வாசல் உட்காந்து பிச்சை எடுக்கலாம்.
ஆமா, அங்கே இங்கே சொல்ல வேணாம், நம்ம ஆளுகளே அந்த தப்பு பண்றாங்களா?
நம்ம ஆளுக செய்யறான், என் கண்ணால பார்த்தேன்.
என்னங்க சொல்றீங்க?
ஏங்க இருங்க.
ஐயையோ, அன்னைக்கு அன்னைக்கு பார்க்குறேன், நம்ம மாமன் சோதி மாமன் சீன் முடியை கட்டி அந்த பொம்பளை பிள்ளை உட்காந்துருக்க சீட்டுக்கு அடியில் வச்சுட்டாப்புல.
சரி.
இந்த முண்டை பையன் போதையை போட்டு வந்து பின்னாடி உட்காந்துட்டு அந்த சீன் மூட்டையை சுரண்டிக்கிட்டே வர்றேன்.
ஆ
ஏன் சீன் மூட்டையை சொல்றாரு?
அது மெதுக்கு மெதுக்குன்னு இருக்கும், அந்த பிள்ளையோட குண்டி மாதிரி தெரிஞ்சிருக்கும்.
ஆ
சுரண்டி சுரண்டி சீன் மூட்டையை கிழிச்சே விட்டாங்கிறேன்.
ஐயா அப்புறம்
நல்ல வேளை சீன் மூட்டையை கிழிச்சனா சரியா போச்சு, அந்த பிள்ளையோட குண்டியை கிழிச்சிருந்தாங்கன்னா என்ன செய்ய முடியும்? கிடைக்க முடியுமா?
கிழிஞ்சது என்ன பண்ண முடியும்?
ஊசி கிடைக்குமா அதுக்கு?
இல்லை, பேஸ்ட் தான் போட்டு ஓட்ட முடியுமா?
இல்லை கண்டிச்சு வச்சுக்கோங்கப்பா, நான் அவ்வளோதான் சொல்லுவேன்.
இந்தாருங்க, இவ்வளவு பெரிய தவறு நடந்திருக்கு, இவ்வளவு நாள் சொல்லாம இருந்திருக்கிய.
இனிமேல்
அதாவது ஒரு பொறு பொறுப்பில் இருக்கிற ஆள்,
வேணாம், எனக்கு போய் நம்ம பிரச்சனை என்னதுக்கு
இங்க யாரா இருந்தாலும் சங்கத்துல சொல்லி நடவடிக்கை எடுக்க சொல்லுவோம். ஆளை சொல்லுங்க.
ஐயா? ஊரை சொன்னாலும் பேரை சொல்லக்கூடாது, அது நான் வேணாம் சொல்ல விரும்பலை.
ஆ மறுபடியும் இந்த தவறு நடக்கும்ல.
ஒரு பொறுப்பான ஆள் பேசுகிற பேச்சாது.
ஆ ஆளு
சரி சரி, வேற யாரும் இல்லை, நான் தான்.
ஆ வேற
நீங்களுமா?
அப்ப நீயுமா? நாடகத்தை ஆட்டக்கூடாது, அரங்கத்திலே அரங்கேற்றம் செய்யக்கூடாது, அமைதியாக நாடகத்தை பார்க்க வேண்டும் என்று ஆதரவு எங்களுக்கு. முதல்ல நோட்டீஸை வாசிக்கிறேன், அப்புறமா நீங்க புட்டி மருந்து வாசிங்க.
ஓகேங்க.
இன்றைய நமது சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் கஸ்தூர்பாய் தெருவில் அமைந்திருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கூடிய ஆலயத்துடைய புனர்வர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தினை முன்னிட்டு இந்த சிங்கார கல்யாணங்கள் நடைபெறுகின்ற நாடகம் ஸ்ரீ valli thirumanam என்ற நாடகம் இது விமர்சையாக இங்கே நடைபெறும். நண்பர்களே, நாடகத்திலே பங்கு பெறக்கூடிய நடிகர் நடிகர் மாமனிகள் தென்னக மேடைகளுக்கும் வெற்றி முரசு கொட்டி கொண்டிருக்கும் நடிப்பு செய்ய நாயகன் உங்கள் அபிமான செல்வன் ஆட்டூர் ஏ ஆர் ஆறுமுகம் அன்னார் அவர்கள் இங்கே வேலன் வேடன் விருத்த அடிக்க காத்திருக்கிறார். அதற்குணையாக குயிலுடைய கானங்களை பாடி மகிழ்விக்க காத்திருக்கின்றார் குயிலிசை கோகிலவாணி அருமை மகள் அமயபுரத்தை சார்ந்த நந்தினி அவர்கள் இங்கே வள்ளியாக எடுத்துக் கொள்ளலாம் மகிழ்விக்க காத்துள்ளார். வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணம் நடாத்திய தீர வேண்டும் என கச்சை கட்டிக் கொண்டவர் காத்திருக்கின்றார். சொல்லுக்கு வீரர் முறையோடு பேசி உரையாட காத்திருக்கின்றார். அன்பு நண்பர் இலக்கிய சுடர் இதிகாச சுடர் என்றெல்லாம் பட்டங்களை தாங்கியிருக்கின்ற உங்கள் உடப்பம்பட்டியை சார்ந்த பி பெருமாள்ராஜ் அவர்கள் இங்கே நாரதாக அடிக்க காத்திருக்கின்றார். மேலும் எங்களுக்கு பக்க மேளங்களாக பக்க பலமாக இசைகளை இசைக்க வந்திருக்கின்றார்கள் இன்னிசை வேந்தர்கள் ஆறுமணி சக்கரவர்த்தி மெல்லிசை திலகம் அருமை மாப்பிள்ளை கோவில்பட்டி டி அழகேசன் அவர்கள் ஹார்மோனியம் அன்பின் பாடல்.
அருமை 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 அருமை. மிக சிறப்பு.